ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பஞ்சமூர்த்தின்னு சொல்லுவாங்கள்ல, 5 தேர் ஊர்வலம் இன்றைக்கி போக போகுது. செம்ம சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. நிறையா பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஏரியாவே கோலாகலமாக கொண்டாடிட்டு இருந்துச்சு. சாமி போகும்போது எல்லார் வீட்லேயுமே வந்து வெத்தலை பாக்கெலாம் வச்சு படைச்சி சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. நேற்று வந்து சாமிக்கு திருக்கல்யாணம் நடந்தது. அந்த வீடியோ பார்க்காதவங்க ஹேண்டில் கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சாமிக்கு மஞ்சள் குங்குமம் தாலிலாம் வச்சு படைச்சிருப்பாங்க. அதுதாங்க இன்னைக்கு பிரசாதமாக எல்லார் வீட்லேயும் கொடுத்துட்ருப்பாங்க. நேற்றே சொல்லியிருப்பேன் தாலிலாம் நாளைக்கு தான் தருவாங்கன்ட்டு. இன்னைக்கு கோவில் தேர் போகும்போது தாங்க எல்லாருக்குமே தருவாங்க. செம சூப்பராக அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமூர்த்தி தேர் ஃபங்க்ஷன் வந்து செம சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம சாமி வந்து ஊர் ஃபுல்லாகவே சுற்றி திரும்பியும் நைட்டு வந்தாங்க. நைட்டு எனக்கு தெரிஞ்சு 1:15 அபோவ் அந்த டைமுக்கு தான் வந்து ரீச் ஆயிருப்பாங்க. அந்த வீடியோ பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.